திறமைகளை அறியாத அவர்களது சொந்தக்காரர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் என்னதான் திறமையாக பண்ணாலும், என்னதான் திறமையாக பேசினாலும், இதெல்லாம் ஒரு பேச்சா, இதெல்லாம் ஒரு சொல்லா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் யாருக்கு தெரியாதா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அவங்க ஊர் பாஷைகளும் அவங்களுக்கு தெரிந்த அர்த்தங்களை சொல்லும்போது அப்படித்தான் சொல்லுவாங்க. ஒரு ஊர் பாஷைனா இப்போ கொங்கு மண்டல பாஷையாகட்டும், சென்னை பாஷையாகட்டும், சில மண்டலங்கள் பாஷையாகட்டும், அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த பாஷை பேசும்போது அது அர்த்தம் சொன்னால் இது எங்களுக்கு தெரியாதா, இதுக்கும் கூட அர்த்தம் சொல்கிறவங்களான்னு கேட்பாங்க. அப்படி வெளியே இருக்கிறவங்களும் கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் கேட்பாங்க, சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா பேசுகிறான்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா அம்மாவும் சொல்லுவாங்க, அவங்க சொந்தக்காரரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கரெக்டாகவே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது சொல்கிறதே வந்துட்டு ஒரு விஷயம், ஒரு தெளிவான விஷயம், ஒரு வீடியோ போடுறோம்னா அது நமக்கல்ல, மற்றவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு, புரியாதவங்களுக்கு, எதுன்னே தெரியாதவங்களுக்கு தான் அந்த வீடியோ. எந்த வீடியோவுமே அப்படித்தான். ஒரு வீடியோ போட்டோம்னா, ஒரு வேலைக்கு தகுந்த வீடியோ போட்டோம்னா சொந்தக்காரரை வேலை கொடுக்குறாங்க, இல்லை உள்ளூர்காரன் வேலை கொடுக்குறானா, இல்லை ஒரே மண்டலத்துக்காரன் வேலை கொடுக்குறானா, எந்த கம்பெனிக்காரனுக்கு எந்த வேக்கன்ஸ் தேவையோ, எந்த இடம் வேக்கன்ஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த விஷயத்தை பேசுகிறா, அதுக்கு தகுந்த ஆட்களை இவங்க வேலைக்கு கூப்பிட்றாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் வீடியோவும். ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா, ஒரு சொல்லு பேசுகிறாங்கன்னா அது அர்த்தம் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் ஓகே, மற்றவங்களுக்கு எத்தனையோ பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும்ல. இப்போ ஒரு நேரம் வேலை இருக்குது அப்படின்னு அர்த்தம். எங்கள் ஊரில் ஒரு நேரம் தான் வேலை அப்படிம்பான் எங்கேயா கொங்கு மண்டல பாஷை. இந்த ஒரு நேர வேலையை நிறைய பேர்த்துக்கிட்ட விளக்கம் கேட்டால் சரியாக சொல்ல தெரியுமா? இதுக்குள்ளேயே உடன்பாடு. எனக்கு தெரியும், ஒரு நேர வேலைன்னே தெரியாதா, மதியம் வரைக்கும் வேலை தான் ஒரு நேர வேலை அப்படிம்பாங்க. அது தெளிவான விளக்கம், தெளிவான விஷயம் வந்துட்டு உள்ளூர்காரருக்கு, சொந்தக்காரருக்கு, எனக்கு அர்த்தம் தெரியும்னு சொல்கிறவனுக்கு எவனுக்குமே அதை கிளியரான அர்த்தம் சொல்ல தெரியாது. ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா தெளிவாக சொல்லணும். ஒரு நேரம் வேலை அப்படின்னு என்னன்னு தெரியுங்களா? தெரிஞ்சுக்குங்க. நிறைய சொந்தக்காரர் பார்த்தா தெரிஞ்சுக்குங்க. வேற யாராச்சும் நம்ம எனக்கு சொந்தக்காரன்னு சொல்ல, ஒரு நேர வேலைனா மொத்தம் ஒரு நாளைக்கு 3 வேலை, 3 நேர வேலை, 3 நேரம் சாப்பாடு டைம் தெரிஞ்சுக்குங்க. 3 நேரம் சாப்பாடு டைமில் காலையில் ஒரு டைம், மதியம் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம், சரிங்களா? காலையில் நான் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிட்டு போகிறோம், வேலை இல்லை. ரெண்டாவது சாப்பாடு, ரெண்டாவது நேரம் சாப்பிடும் போது வேலையில் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றோம். அப்போ அந்த ஒரு நேர வேலைங்கிறது வந்து காலையிலேருந்து மதியம் வரைக்கும் செய்யக்கூடிய வேலை வந்துட்டு ஒரு நேர வேலைங்க. ஒரு நேர சாப்பாடத்தை ஒரு நேர வேலைம்பாங்க. இது கிளியராக தெளிவாக எங்கள் கொங்கு மண்டல பாஷைக்காரர்கிட்ட கேட்டு பாருங்க தெரியாது, சொந்தக்காரங்கிட்ட கேட்டு பாருங்க தெரியாது, வேறு யாரையும் சுற்றிக்கிறவங்க கேட்டு பாருங்க தெரியாது. ஒரு நேரம் வேலைன்னா மதியம் வரைக்கும் வேலைன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலாக பாரம்பரியமாக இப்போ எல்லாருமே சொல்லிட்டு இருக்குன்னா அதை கிளியராக அப்படி தான் சொல்லுவாங்க. இதுக்கு என்னோட விரிவாக்கமே தெரியாது யாருக்கும். இதுதான் விரிவாக்கம், இதுதான் சொந்தத்திலேயே இருக்கிற கூடிய விஷயங்கள். ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா அதை வந்துட்டு எல்லாத்துக்குமே கிளியராக தெரியாது, தெளிவாகவும் தெரியாது.
சரிங்களா? ஒரு அதாவது எல்லாத்துக்குமே கிளியராக தெளிவாக தெரியும்னா சொல்ல முடியாது. ஒரு பாஷையில் வந்துட்டு பல அர்த்தமும் இருக்குது. அந்த பல அர்த்தத்தில் ஒரு தெளிவான விளக்கமான அர்த்தம் கொடுக்கணும். அந்த விளக்கமான தெளிவான அர்த்தம் கொடுக்குற போது தான் நம்ம தெரிகிறோம் எல்லாத்துக்குமே. அப்போ உங்களுக்கு அந்த அர்த்தம் தெரியுதுன்னா பொதுவாக பேசுறது, பொது வீடியோ போடுறது, பொதுவாக ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதெல்லாம் முடியாது. ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. எனக்கு என்ன, எனக்கு வருமானம் வருதா அதனால வைக்க மாட்டேன், வெட்டியை நான் போடுறதுக்கு தயாரில்லை. இதெல்லாம் கேள்வி, இதெல்லாம் பதில் வரும். அப்போ வந்துட்டு யாராச்சும் ஒருத்தர் அர்த்தம் சொன்னால் கம்முன்னு கேட்டு கம்முன்னு போயிடும். கரெக்டாக தானுங்க. ஒருத்தர் சொல்கிறான்னா ஒன்றா உனக்கு பேச்சு வராது, உனக்கு சொல்கிற பொறுமை பத்தாது, எவனாச்சும் கிண்டல் பண்ணுறான்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். இதெல்லாம் ஒரு விஷயமா நினச்சிட்டு சொல்ல மாட்டேன். எல்லாம் ஒரு விஷயம், எல்லாம் ஒரு செயல், எல்லாம் ஒரு சொல், எல்லாம் ஒரு பதில். சரிங்களா? நீங்கள் இல்லைங்க, உங்கள் மண்டலம் கிடையாது, உங்கள் சொந்தக்காரர் கிடையாது, உங்கள் உறவுக்காரர் கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிடையாது, உங்களுக்கு இருக்கிற 100 கிலோமீட்டருக்கு இருக்கிறவங்க கிடையாது. அவங்க 500, 1000, 2000, 3000, அது போக வெளிநாடு எல்லோரும் பார்ப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிற தமிழ்காரங்க பார்ப்பாங்க, வெளிநாட்டுக்காரரே பார்ப்பாங்க டிரான்ஸ்லேட் பண்ணி. என்ன அர்த்தம் இருக்குது, என்ன புரிதல் இருக்குது? நாளை மணி நம்ம ஊருக்கு வரமாட்டாங்களா? தமிழ்நாடுக்கு வருவாங்க. சரி, கோயம்புத்தூர் சைடு போய் பார்க்கலாங்க, திருப்பூர் சைடு போய் பார்க்கலாமா, கோயம்புத்தூர் நிறைய மில்லு, ஃபேக்ட்ரி, கம்பெனி நிறைய இருக்குது, நம்ம ஒரு எட்டு போய் பார்க்கலாம்னு உள்ளே போய் சுற்றி பார்க்கும்போது ஒரு கிராமத்தில் ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னு பார்த்தா நம்ம இந்த பாஷையை பேசும்போது அந்த பாஷையெல்லாம் அவங்களுக்கு ஈர்க்கப்பட்டு அங்கே போய் அதை தெரிஞ்சுக்குவாங்க. ஓ ஆமாம், ஒருத்தர் பேசினார்ல, நோட் பண்ணிக்க எடுத்து நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை பார்த்து ஓ இதான் அர்த்தமா, ஓகே. சென்னையிலேருந்து இங்கே வராங்க. கொங்கு மண்டல பாஷைக்கும் சென்னை பாஷைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? அதில் வந்துட்டு நிறையா மீனிங்கும் இருக்குது. அந்த மீனிங்கெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. வேறு ஊருக்கார் நிறைய பேர். இப்போ கோயம்புத்தூரில் பேசுகிறதே பார்த்திங்கன்னா திருப்பூரில் வேறு மாதிரி பேசுவாங்க, திருப்பூரில் பேசுகிறது ஈரோட்டில் வேறு மாதிரி பேசுவாங்க. அதாவது வந்து வாங்க போங்க இந்த மரியாதை வந்துட்டு இந்த 3 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே அதிகமாக இருக்குது. கொங்கு மண்டல பாஷைங்க வந்து 3 டிஸ்ட்ரிக்குமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வாங்க போங்கங்கிறது மரியாதை கொடுக்கறது கொடுத்து தந்திருவாங்க. அதுபோக நிறையா பேச்சு, நிறைய அர்த்தங்கள் வித்தியாசங்கள் வேறு வேறு இருக்குது. 7 கிலோமீட்டருக்கு ஒருக்கா, 9 கிலோமீட்டருக்கு ஒருக்கா அர்த்தங்கள் பாஷைகளால் வித்தியாசமாக தான் இருக்குது. புதுசாக எல்லாம் ஒரே மாதிரியெல்லாம் இருக்காது. சரிங்களா? எங்கள் ஊரில் சீமனைம்பாங்க, சென்னையில் வந்து கிருஷ்ணா ஆயிலும்பாங்க, கோயம்புத்தூரில் அது என்னமோ வேறு என்னமோ ஆயில் சொல்லுவாங்க. சரிங்களா? என்ன ஆயில்னு தெரியாது. அடுப்பு பற்ற வைக்கக்கூடிய எண்ணெய், எரிக்கக்கூடிய எண்ணெயை இத்தனை மாதிரி பேர் இருக்குது. விளக்கு பற்ற வைக்கக்கூடிய எண்ணெய் வந்து இத்தனை பேர் இருக்குது. அது தெரியுமா? கும்மா பழையன்னு கோயம்புத்தூர் சொல்லுவோம், இங்கே திருப்பூர் சைடு. அதே வந்து கோயம்புத்தூரில் வந்து பருப்பு மத்தும்பாங்க. இருக்குதுல்ல. அப்புறம் நம்ம உட்கார்ற சேர் வந்துட்டு உட்கார்ற கீழே உட்காந்து பாத்திரம் கழுவுறது உட்கார முடியும்னு நாங்கள் சொல்லுவோம். அவங்க வேறு மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. கரெக்டுங்களா? நிறையா இருக்குது, நிறையா எவ்வளவோ சொல்லலாம் அர்த்தங்கள். சரிங்களா? அந்த அர்த்தங்களை வந்து விரிவாக சொல்லணும். ஒன்று சொல்கிறோம்னா அதை விரிவாகவும் தெளிவாகவும் சிந்தனையாகவும் புரியும்படியும் யாரும் கேட்குற மாதிரியும் இருக்கணும். ஓகே, நம்மளுக்கே தெரியுங்கிறத விட அதை தெளிவாக விளக்கமாக சொல்லும்பொழுது அது புதுசு தானே.
அவன் சொந்தக்காரனோட அருமை சொந்தக்காரனுக்கு தெரியாது. அப்போ 4 பேர் 5 பேர் 10 பேர் எல்லாம் பேசி அங்கேருந்து இங்கே வந்து இங்கேருந்து அங்கே போய், ஓ பையன் நல்லா பேசுகிறானே, அர்த்தம் இவ்வளோ அர்த்தம் இருக்குதா அப்படின்னு அவங்க நல்லா பாராட்டுன்னு நினச்சி இவன் பாராட்டுவான். அப்படி தான் சொந்தக்காரர், அப்படி தான் தெரிஞ்சவன், அப்படி தான் நண்பன். ஏன்னா உள்ளூருக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு உள்ளூருக்குள்ளே உள்ளூர் பேச்செல்லாம் பேசினா உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் அடுத்த ஊருக்காரனுக்கு பெருசாக தெரியும். இதுலேயே சில நண்பர்களை நல்லா சொல்லி விளக்கமாக அர்த்தமாக சூப்பராக சொல்கிறான்றாங்க. உண்மைதான். ஒவ்வொரு விஷயம் வீடு பூசணுன்னா இது தெரியுமா? வெளியூர்காருக்கு வீடு பூசணே நான் ஒயிட் வாஷ் பண்ணணும், இதே தெரியாது. பூசணம் முடிச்சிச்சும்பாங்க. பூசணம் முடிச்சிச்சுன்னா தண்ணி பட்டு இந்த பாசம் பிடிக்கிறது பூசணம் முடிச்சு. திருப்பூர் மாவட்டத்தில் பேசுவாங்க, கோயம்புத்தூர்லையும் கூட மாற்றி பேசுவாங்க. இதெல்லாம் தான் நெகைக்கண்ணும்பாங்க. நெகத்தை வந்து நெகைக்கண்ணும்பாங்க. நெகைக்கண்ணுன்னு எதுக்கு சொல்கிறாங்க அதே தெரியாது. நெகைக்கண்ணுன்னு எதுக்கு சொல்கிறாங்க? அதாவது வந்து இது வெட்டினாலும் கண்ணு போடு அப்படிம்பாங்க. கண்ணுன்னு என்ன? மறுபடியும் முளைக்கி, அதே நெகைக்கண்ணும்பாங்க. இதனோட அர்த்தமே தெரியும். வெள்ளும்பாங்க. வெள்ளு வெள்ளுன்னே விரல். இங்கே ஒரு மாதிரி பேசுவாங்க, அவினாசியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, புளியம்பட்டியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பேசுவாங்க. விரல்னு தான் சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தமுக்கு அது கிளியராகவும் தெளிவாகவும் சொல்கிறது தவறில்லை, சொல்லலாம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். என்னத்தை சொல்கிறாங்க, இதெல்லாம் பெருசாக நினைப்பாங்களா, இதுக்கெல்லாம் பேர் கிடைக்குமா அப்படின்லாம் கிடையாது. எது கிடைச்சாலும் சரி, கிடைக்காட்டியும் சரி, உண்மையாக இருக்கிறத இருக்கிறபடி சொல்ல போகிறோம், அவ்வளோதான். கரெக்டுங்களா? சொல்கிறது கரெக்டுங்களா? சொந்தக்காரரு உங்களுக்கு என்னத்தை பேசினாலும் இதெல்லாம் ஒரு பேச்சான்னு தெரியும். சொல்கிற அனைத்தும் தெரியாதவங்களுக்கு அதை பற்றி தெரியாதவங்களுக்கு யார் தேவைப்படுதோ அவங்க எடுத்துக்குவாங்க. அதுக்கு நீங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. யாருக்கு அது தேவையோ அவங்க கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.